அனைவருக்கும் வணக்கம். 2024 டிசம்பர் மாதம் மாதராசி பலன் பார்க்கின்றோம். தற்சமயம் கடகராசிக்கு பார்க்க உள்ளோம். கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியின் மேல் செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருந்து நீச்சகதியில் சஞ்சரிப்பது பூர்வீக சொத்து வகையில் தடைகளும் சங்கடங்களும் தீர்வாகாமல் இழுபறி நிலை ஏற்படும். பூமி, வீடு, மனைகளில் திருப்தியற்ற நிலையே காணப்படும். புத்திர வகையிலும் சிறு சிறு அதிருப்திகள் ஏற்படலாம். 10ஆம் அதிபதியும் குருவும் பலகீனமாக இருப்பது புதிய வேலை, தொழில், உத்தியோக முயற்சிகள் தாமதமாகும். பொறுமை காத்து இயங்க நல்ல பலன் உருவாகும். தொழில் வர்த்தகம் வருமானம் மத்தியம நிலையைத்தான் காண்பிக்க இருக்கிறது. புதிய முயற்சிகள் அதையும் நிதானித்து செயல்பட வேண்டும். அப்படி மீறி உடனடியாக வேகமாக செய்தால் அதில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படலாம். ராசியின் மேல் வக்ர கிரகமாகவும் லாபஸ்தானத்தில் வக்ர கிரகமாக செவ்வாய் குரு சஞ்சரிப்பது அவ்வப்போது விரக்தியை தரும். அதே சமயத்தில் ராசியை சுக்கிரன் பார்வை பெறுவதால் சிறுதூர பயணம், உல்லாச பயணம், டூர் செல்லுதல், ஆடம்பர செலவுகள், அழகு பொருட்கள் சேர்க்கை, அணிகலன்கள், துணிமணி, ஜுவல்சர், வீட்டுக்கு வேண்டிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள்கள், இது மாதிரி சுப விரய செலவுகள். செலவு தான், வரவு இருக்காது. ஆனால் செலவானாலும் சுப விரய செலவுகளாக ஏற்பட்டு அதன் காரணமாக அந்த விரக்தியை போக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் சுக்கிரன் பார்வை பெறுவது ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்கு உதவும் சொன்னாலும் கூட பெரிய விஷயங்களான முக்கிய விஷயங்களான திருமண முயற்சி, ஒரு வாகனம் வாங்கிறது, விற்கிறது, இடம் வீடு கட்டுற சார்ந்த விஷயம், பெரிய பண விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயம், வெளிநாடு பயணம், புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோக முயற்சிகள், இது மாதிரி பலன்களெல்லாம் உங்களுக்கு அஷ்டமச்சனி, அதாவது 2025 மார்ச் 19வது தேதிக்கு மேலே சனி பயிற்சி ஏற்பட்டதுக்கு பின்னாடி உங்களுக்கு அதிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தற்சமயம் வந்து பணத்தை தரக்கூடிய கிரகம் குரு வக்கரமாகவும், தொழிலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய் நீச்சமாகவும் வக்கரமாகவும், நீச்ச கிரகம் வக்கரமாகிறது நல்லது. இருந்தாலும் உடைய குறைந்தபட்ச அளவு கொஞ்சம் சிறப்பு இல்லைங்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ஒரு பால் அபிஷேகம் வழிபாடு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு வரும்போது ஓரளவுக்கு தொழில் வருமான ஸ்தானத்தை நம்ம நிலைநிறுத்தி கொள்ளலாம்னு சொல்லி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.